டேய் டேய், ஒரு முக்கியமான விஷயம் உன்னைய தானே தேடிக்கிட்டே திர்றேன்.
வாடா வாடா தம்பி, என்னடா வாடா தம்பி?
ஒரு நாலஞ்சு நாள் ஆளவே காணோம், தேடிக்கிட்டே திர்றேன். இங்கே இருக்கேன்னு சொன்னாங்க.
சரி என்ன என்ன சரி ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் போகிறேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
வீட்டில் வாசிட்டு வந்துட்டேன், இந்த சட்டையை மட்டும் வாசிட்டேன். அப்புறம் சாவாசமாக உட்காந்து பேசுவேன்.
ஆ அண்ணே, ஒரு முக்கியமான விஷயம்ண்ணே.
இந்த வாரேன் ஒரு முதல்ல அந்த வாசிட்டு வந்துடுறேன் அந்த சொட்டையா. இந்த இவ்வளோ ஒரு தட்டு தானே கிடக்கு.
சரிண்ணே சரிண்ணே.
உட்காரு, அப்படியே உட்காரு, வாரேன் என்னன்னு பார்ப்பேன். பாலே காலையில் சோளம் வைக்கணும் இருந்தேன்.
ஆ போனேன். ஆ சரிண்ணே
வண்டி சரி பார்த்து வண்டிக்காரங்க வேணாம் வந்துட்டாங்க.
சரிண்ணே சரிண்ணே.
சரி உழுது ஓட்டு இப்போ சும்மா அப்படியே சோளத்தை பறி விட்டு அள்ளி எரிஞ்சு விட்டு அப்படியே மாமடி கொண்ட ரெண்டு தட்டு தட்டுன்னு முடியாது மண்ணாட ஒரே மாதிரி முளைச்சிக்கிறேன்.
ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே
அதுதான் இந்த வேச்ச சொட்டை முடிஞ்சுல நீ அம்மா சாகவாசமாக உட்காந்து பேசுவேன்.
சரிண்ணே. ஆ
என்ன என்ன சொல்லு.
அண்ணே, அதானே உன்னையத்தான் ஒரு முக்கியமான விஷயமா ரெண்டு மூணு நாளாக பார்க்கணுன்னே செஞ்சேன்.
சரி
தம்பி தான் கூப்பிட்டு வந்தேன். அப்பா அங்கே தோட்டத்தில் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காருண்ணே.
சரி
அண்ணே, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
சரி.
இப்போ கல்யாணம் வைக்க போகிறாங்க, பொண்ணு பிள்ளையோட இங்கிலீஷ் படித்த பிள்ளை. அதனால நான் இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு உங்கள்கிட்ட வந்திருக்கேன்.
விட்றா சுச்சுப்பி, இது என்ன பெரிய மேட்ரா?
ஆமாண்ணே.
அதாவது என்னோட ஏரோப்ளான் விட்டுக்கிறீங்க, இந்த இங்கிலீஷை பழக முடியாதா?
ஆ
அண்ணன் இருக்கல, நீ எது கவலைப்படுறா?
அதானே, பேங்க் போனால் கூட பாரத்தில் கூட இங்கிலீஷ் தான் கொடுக்குறாங்க. அது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குதே.
சரி. ஆ
அங்கே போனால் கூட பக்கத்தில் இங்கிலீஷ் தெரிஞ்ச பையனை தான் உதவிக்கு கூப்பிட வேண்டியதாக இருக்குது. அதான் நான் உங்கள்கிட்ட இங்கிலீஷ் கற்றுக்கலான்னு வந்திருக்கேன்.
இப்பெல்லாம் கிராம நம்ம கிராமத்திலோட பார்த்தீங்களா பாண்டா வரைக்கும் வந்துருச்சு. சின்ன பிள்ளையோட பூரா அழகாக இங்கிலீஷில் பேசிக்கிருக்க. அந்த மாதிரி இப்போ நீ பாவம் அந்த காலத்தில் அறவரையாக படிச்சிருக்க. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, அண்ணன் இருக்கல, எனக்கு உனக்கு என்ன கவலை? என்ன வார்த்தை உனக்கு கற்றுக் கொடுக்குறேன்.
ஆமாண்ணே, இங்கிலீஷ் தானே எனக்கு ரொம்ப கொஞ்சம் கொஞ்ச நாளாகவே வராமல் இருக்கு.
சரி ஆ
இங்கிலீஷ் தானே நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். எனக்கு எந்த எல்லா தொழிலும் தெரியும்ண்ணே. வண்டியை கூட யார் உதவி இல்லாமல் கூட நானாக ஓட்டி பழகிக்கிறேன், வச்சுக்கிறேன். இந்த இங்கிலீஷ் தானே எனக்கு வர மாட்டேங்குது.
சரி
இங்கிலீஷ் தானே நீங்கள் கற்றுக் கொடுக்கணும் எனக்கு.
சரி சரி.
ஏதோ ஒரு மாதம் சம்பளமாக ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தாரேண்ணே.
இலைய லூசு போல. எங்கள் அப்பாவே என்ன சொன்னாரு, இலை பிகாம் முடிச்சிருக்கா, முடிச்சுட்டு ஒரு டிகிரியை முடிச்சிருக்குவேன், போய் அவன்கிட்ட போய் ஒரு வேலையை கிளைய பாருண்ட. நானும் இதெல்லாம் விட்டுட்டேன், நம்ம விவசாயத்தை பார்க்கணும். பத்து ஏக்கருக்கு மேலே நிலம் கிடக்கு. நம்ம நம்மள மாதிரி எல்லா பேருமே கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் உத்தியோகம் போயிட்டு வைய நம்ம விவசாயம் முறை கட்டுப்போங்க. அப்புறம் வகுத்துக்கு ஆறு சோறு ஊத்துறது. நம்ம நம்ம ரெண்டு விலையை வச்சா தானே விவசாயம் செழிச்சா தானே மக்களுக்கு சாப்பாடு வரும். பத்து பேருக்கு நம்ம அன்னம் போடுருவேன். ஆனால் அந்த விவசாயத்தை நம்ம விட்டு போக முடியாது. என்ன உனக்கு என்ன வேணுமோ கற்றுக் கொடுக்குறேன், அதை பற்றி விடு. இங்கிலீஷ் தானே டக்கு டக்கு டான் டான்ட்டு எடுத்து விட்டா நீ பொண்ணு பொண்ணு வீட்டுக்காரன் இருக்காங்கல்ல, பொண்ணு வீட்டு நீ பேசுறத பார்த்தால ஆத்தாடி என்னப்பா இந்த பையன் முட்டு பேச்சு பேசுறாப்புல அப்படின்ட்டு உம்மாக்களை விட கற்றுக் கொடுக்குறேன்னு தான்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே. ஒரு சென்னைக்கு போகிறோம், அங்கே பூராமே பஸ்ஸில் போர்டு பூராமே இங்கிலீஷ்ல இருந்து போதா, அது நம்மளுக்கு ஒன்று ரெண்டு எழுத்து தான் படிக்க வருது, இந்த ஏ பின்ட்டு தான் படிக்க வருது.
ஆமாம் ஆ சரி
அதனால நீங்கள் இங்கிலீஷ் எனக்கு கற்றுக் கொடுங்க.
பாவம் அந்த அரைவரையா போடு.
கேரளா போனாலுமே இங்கிலீஷில் தான் ஃபுல்லாக இருக்கு.
அப்போ அந்த எழுத்தை வந்து கூட்டி கூட்டி படிக்கிற. இந்த இப்போ கேரளான்னு இருக்குண்டா கேஇ ஆர்ஏ எல்ஏன்னு இப்படி படிக்கிறவங்களா.
ஆமாம் ஆமாம்.
சரி இந்த இப்போ மயரிக்கெல்லாம் இவனையே என்ன பண்ணி போய் அரை குறையா நாளைக்கு இதே மாதிரி உனக்கு பார்த்த மாதிரி பொண்ணு பிள்ளை வந்து மகனுக்கு இங்கிலீஷ் தெரியல அதுன்னு சொல்லக்கூடாதுன்னு நீங்களுமே நல்லா இங்கிலீஷு.
ஆ ம்
இப்போ நான் தானே உனக்கு டியூஷன் கற்றுக் கொடுத்துக்கிறீங்க.
அதானே, நம்ம ஊர் பேரை கூட எனக்கு இங்கிலீஷ் எழுத தெரியாதானே, பூச்சி விட்டின்ட்டு. நீங்கள் எனக்கு எழுத படிக்க சொல்லிக் கொடுங்க, இங்கிலீஷ் கற்றுக் கொடுங்க.
உனக்கு அந்த கவலையவே விட்டுரு.
ஆ
உன் பேர் குடும்பத்து பேர் என்ன, நம்ம ஊர் பேர் என்ன, அமெரிக்கா பேரை கூட உனக்கு இங்கிலீஷில் கற்று தந்துடுறேன்.
ஆமாண்ணே, எனக்கு அதானே ஒரு வீக்னஸ் பாயிண்டாக இருக்குது. இங்கிலீஷ் மட்டும் எனக்கு கற்றுக் கொடுத்துருங்க, எழுத கற்றுக் கொடுத்துருங்க, போதும்ண்ணே, அது போதும்ண்ணே.
சரி ஆ சரிந்தா இப்போ இப்போ நான் அண்ணன் சொல்லித்தர பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ
என்கிட்ட படிச்சுட்டு போய் பரவாயில்ல அந்த அண்ணன் சொல்லி கொடுத்தாரு அப்படி நீ போய் நாலு பேர்த்துக்கு அந்த இங்கிலீஷை கற்றுக் கொடுக்கணும்ல, அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ப படிப்பை சொல்லி தருவேன்.
ஆமாண்ணே.
என்ன இப்போ நான் என்ன செய்றேன், விவசாயம் பார்த்துக்கிருப்பேனா, பையன் வருவாங்க.
ஆ நான்
சரி இந்த அண்ணன் நல்லா டியூஷன் சொல்லி கொடுப்பாங்கன்னு வருவாங்க.
ஆ ஆ
இல்லை வாங்கடா உட்காருங்கடான்னு சொல்லிட்டு நம்ம அந்த விவசாயத்தை பற்றி ரெண்டு கதையை சொல்லுவோம்னா சொன்னேன்.
ஆ
நின்று இருந்தாலும் அந்த காலத்தில் எனக்கா நான் அது பண்ணுற கத்திரிக்காய் ஓட்டேன் தக்காளி ஓட்டம் இருந்தாலும் இப்படி எடுப்போம் எடுத்துக்கிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றான், இந்த வாரேன் ஒரு வீட்டுல தண்ணி குடிச்சு வரேன்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் ஓடி போறாங்க.
ஆமாண்ணே, நீ எனக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா நானும் உன்கிட்ட படித்த மாதிரி இருக்கேன். நானும் நாலு பேர்கிட்ட போய் இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறப்ப எங்கள் அண்ணன் கற்றுக் கொடுத்தாரு எனக்கு இங்கிலீஷ் தெரியாமல் இருக்குன்ட்டு நானும் சொல்லுவேன்ல, அவங்களும் என்கிட்ட வந்து கற்றுக்குருவாங்கல்ல.
ஆனா ஆமா ஆமா உங்கட்டு பேரு என்னைய நம்பி வந்தே வந்தே ஓடி போயிட்டியா, பரவாயில்ல நீ அண்ணனுக்கு ஒரு மரியாதை கொடுத்த என்னைய வந்து இங்கிலீஷ் கற்றுக் கொடுன்றல, இதுக்காக வேண்டிய உன்கிட்ட நான் காசு வாங்கி நான் என்ன பண்ண போறேன், நான் படித்த கல்வியை நாலு பேருக்கு கற்றுக் கொடுக்கணும்டா தம்பி, அதே எனக்கு பெருமை.
அதானே ஒரு ஆள் தான்.
யாரும் பார்த்தாலும் ஏப்பா பாடு என்னப்பா ஒரு தமிழ் வார்த்தை கூட தெரியாம இருந்தா இப்படி இங்கிலீஷ் பரவாயில்லையாப்பா, நீ எல்லா வேலையுமே இங்கிலீஷில் ஒரு பாரத்தை புல்லா பண்ணி போடுறா, கேரளா வரைக்கும் போய் வந்துடுறேன்னு ஒரு பெருமை வேணேன். உனக்கு சேர்ந்த பெருமை இல்லாத சரி கற்றுக் கொடுத்த ஆசானுக்கு தான் பெருமை.
அதானே வெக்கப்பட்டு கூச்சப்பட்டு தானே இந்த வயசுலையும் போய் நம்ம கேட்குறதான்னு ஒரு வெக்கம் கூச்சம் வந்து தானே கேட்காம இருந்தேன்.
ஏ லூசுப்பல,
இப்பயே கூச்சப்பட்டு தானே உங்களை தேடி வந்தேன்.
நான் என்ன சொல்றேன், பொண்ணு பொண்ணு பிள்ளைகிட்ட வெக்கம் வரணும். நம்ம ஆம்பளையா பிறந்துட்டு வெக்கமெல்லாம் வெக்கத்துல கக்கத்துல இடிக்க விட்டுருவோம்ல கேனப்பில.
அந்த வேலையெல்லாம் விட்டுரு. வெக்கம்டா உனக்கு வெக்கம், வெக்கத்தெல்லாம் விட்டுரு. வெக்கமெல்லாம் அம்மாக்களை வந்து என்ன இதை கற்றுக் கொடுங்கன்னு சங்கடப்படா. கூ இதில் என்ன இருக்கு கூச்சம்? அன்னைக்கிட்ட தானே கேட்குற, வேற யார்ட்டையும் கேட்க போறியா?
ஆமாண்ணே.
உனக்கு என்ன வேணுமோ கற்றுக் கொடுக்குறேன்.
சரிண்ணே
என்ன நாலு எழுத்து நல்லா இங்கிலீஷில் படித்து போய் போய் சம்சாரத்துக்கு பேசணும்.
சரிண்ணே. ஆ
பார்த்தால அசந்து பரவாயில்ல. அன்னைக்கு பொண்ணு வீடு பார்க்க வர அன்னைக்கு நம்ம பேசுன இங்கிலீஷ் தெரியலன்னு முக்கு முக்கு போட்டு முழிச்சாரு. இன்னைக்கு பரவாயில்ல, நம்மளை காட்டி தாண்டி ரெண்டு இங்கிலீஷ் பேசுறாரு அப்படின்ட்டு சொல்லி ஆச்சரியப்படணும். அந்த
ஆமாண்ணே, நானும் போய் அந்த இடத்துல சொல்லுவேல, எங்கள் அண்ணன் இருந்தார், எனக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்தாரு, எழுத சொல்லி கொடுத்தாருன்னு நான் சொல்லுவேல. அப்போ உங்களுக்கும் பேர் வந்த மாதிரி இருக்கேன், எனக்கும் பெருமையாக இருக்கும்ல.
இந்த பையனை கேட்டு பாரு, எப்படி டியூஷன் எப்படி சொல்றான், டியூஷன் எப்படி சொல்லி கொடுத்தேன்.
நல்லா தான் சொல்லிக் கொடுப்பாரு எங்கள் அப்பா. நீங்களும் வாங்க கற்றுக்குறீங்க.
கல்வின்றது வந்து காசு பணம் மூலமா தேவையில்லை. கற்றுக் கொடுத்த கல்வியை வந்து படிக்கிறது தான் ஆசை வேணும். என்ன நீ படிக்க ஆசைப்பட்டு வந்துட்டீங்களா, உனக்கு என்னென்ன வேணுமா ஏ டு ஜட்டு உனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துரு.
அதானே வாத்தியார் அடிக்கு பயந்துக்கிட்டு தானே தமிழை கூட ஏதோ அரைகுறையா படிச்சுட்டு நிப்பாட்டிவிட்டேன். இன்னைக்கு தானே தெரியுது வாத்தியார் எதுக்கு அடிக்கிறாங்க என்னத்துக்குண்டு. இப்போ நாலு இடம் போய் பார்க்குறப்ப தான் இங்கிலீஷில் இருக்கு.
உனக்கு என்ன, உனக்கு விவரம் புரியல.
அப்போ நம்மளுக்கு படிக்க வரல, இதனால தான் இங்கிலீஷ், இதனால தான் வாத்தியார் அடிச்சாங்கன்ட்டு இப்போ தானே புரியுது.
ஆடுற மா வேலை ஆடுற மாட்டை ஆடிக்கிறங்கண்ணே, பாடுற மாட்டை பாடிக்கிறங்கண்ணே. வாத்தியார் கம்பு எடுத்தாத்தே பிள்ளைய பயப்பட.
ஆமாம்,
இப்போ நான் வந்து நான் வந்து சொந்தக்கார பையன் சொல்லி சொல்லி கொடுத்துட்டு வைய, என்னைய பார்த்தா நீ பயப்படுவியா? அப்போ கம்பு எடுத்த முடியும், ஆத்தாடி சார் அடிப்பாருன்னு அந்த பயத்துலதான் படிப்பு வரேன்.
பயப்பட முடியாது. ஆமாண்ணே
அம்மா அது என்ன நினைக்கிறேன் சங்கடப்பட்டுக்கிட்டு வாத்தை வாத்தியார் அடிக்கிறேன்னு சொன்னேன்னே. நம்ம வீட்டில் பொம்பளை ஆளுக்கு என்ன செய்யறா, ஆத்தை வாத்தியார் என் பிள்ளைய அடிச்சு போட்டாங்களா, வாத்தியார் என் பிள்ளைய அடிச்சு போட்டாங்க சொன்னேன்னே. வாத்தியார் என்ன பண்ணுவா, பாவம் சங்கட்டம்ல. ஆ
ஆமாண்ணே, நானும் அந்த அடிக்கு பயந்துக்கிட்டு தானே இப்போ ஏதோ அரைகுறையா படிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் பயந்துக்கிட்டு இருந்துக்கிட்டேன்.
பார்த்தா இப்போ நீ இந்த பட்டுட்டு பட்டுட்டீல பட்ட பண்ணால் அழுந்துறியா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
இதே கல்வின்றது. கல்வின்றது வந்து வயசு இல்லை, எதுவும் தேவையில்லை, எந்த வயசுலையும் எப்பயும் படிக்கலாம், அதான் கல்வி.
அதானே இப்போ பட்ட பின்னாடி புத்தி வரும்ன்ற மாதிரி இப்போ அதானே பட்டுட்டு இப்போ உங்களை தேடி வந்திருக்கீங்க இங்கிலீஷ் கற்றுக் கொடுங்கன்ட்டு.
சரி சரி வா, உனக்கு என்னென்ன வேணுமா என்ன கல்வி அனைத்தையும் சொல்லி கொடுக்குறேன். உனக்கு இங்கிலீஷை டக்கு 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 டக்குன்னு அப்படியே எடுத்தோன்னே உதடு ஒட்ட விடாம இங்கிலீஷை பட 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 படன்னு பேசிக்கிறேன்.
எனக்கு எவ்வளோ நாளில் நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக் கொடுப்பீங்களோ கற்றுக் கொடுங்கண்ணே.
நீ கற்றுக்கிறத பொறுத்த என்ன எவ்வளோ வேகமா நீ கற்றுக்கிற, உங்கள்கிட்ட ஆர்வத்தில் இருந்துன்னு வைய கூடுனா ஒரு பத்து இருபது ரூபா தான் டக்கு டக்குன்னு எனத்தை கற்றுக்கிற போறா.
சரிண்ணே சரிண்ணே. ஆ ஆமாண்ணே.
நாலு வாரத்தை பேசுறது தானே. பேங்க் மேனேஜரே பார்த்தாலும் உன்னை பார்த்து என்னடா போன வாரம் வந்தேன் இந்த பையன் ஒன்று பாம்பு அடுத்த ஆண்டு கொடுத்து ஃபுல்லாக படிக்கிறேன், இந்த வாரம் வந்தது டக்கு டக்குன்னு ஃபுல்லாக பண்ணுறேன் சார், ஒரு நாலு வாரத்தை கொடுங்க சார், எங்கள் ஊரில் நாலு பேர்த்துக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, அந்த வார்த்தை தன்னால் வந்துடுறேன்.
ஆ ஆமாண்ணே. ஆமாம். ஆ ஆமாண்ணே
பேச்சுவார்த்தை இங்கிலீஷ் பழகணும்னு ஆசைப்பட்டியில வெக்கம்ன்றது படக்கூடாது, வெக்கப்பட்ட முடியாது வார்த்தையே வராது.
ஆமாண்ணே.
என்ன கல்வியை இப்போ கற்றுக்க வா, அண்ணே வந்து உனக்கு எப்போ வந்தாலும் கற்றுக் கொடுக்குறேன்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே
சரி பாட்டு வரீங்களா? நான் போய் நான் அந்த குறைய பால் கட்டி விட்டு தண்ணியை பாய்ச்சிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே சரிண்ணே.
நாளையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
அப்போ நான் வரட்டானே?
ஆ கரெக்டாக வந்துடணும். டாண்டு சாயங்காலம் நாலு மணிக்கு வந்துடணும்.
சரிண்ணே சரிண்ணே, வந்துடுறேண்ணே. நான் மூன்றரைக்கே வந்துடுறேண்ணே.
ஆ சரி ஆ சரி ஆ அப்படித்தான் வரக்கணும்.
சரிண்ணே சரிண்ணே
நம்மளுக்கு வந்து டிசிப்ளின் தான், டைம் பச்சுல ஆகிட்டு கரெக்டாக பண்ணிட்டு வையே ஆட்டோ மணிக்கு உனக்கு தள்ளி வந்துடுறேன்.
சரிண்ணே. ஆமாண்ணே.
ஆ சரி ஆ பாட்டு வாங்கப்பா.
சரிண்ணே, அப்போ நான் வரட்டானே?
ஆ சரி.
சரி வரேன்.
அப்படி என் கூட சரியா போச்சு.